முன்பொரு காலத்தில் மிருகண்டு முனிவர் அவருடைய மனைவி மருத்துவதி அம்மாள் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு கவலை தாங்க, தங்களை அம்மா அப்பான்னு கூப்பிட்றதுக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையே அப்படின்ட்டு. மிருகண்டு முனிவர் சிவபெருமானை நினச்சி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. அவரோட தவத்தில் மகிழ்ச்சி அடைஞ்ச சிவபெருமான் மிருகண்டு முனிவருக்கு தரிசனம் வழங்குறாரு. மிருகண்டு முனிவரே, தமது தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். தங்களுக்கு பதினாறு வயது மட்டும் வாழக்கூடிய அறிவிலும் பக்தியிலும் சிறந்த குழந்தை வேண்டுமா, அல்லது நீண்ட ஆயுள் வாழக்கூடிய அறிவில்லாத மகன் வேண்டுமா என்ன சிவபெருமான் மிருகண்டு முனிவர்கிட்ட கேட்குறாரு. மிருகண்டு முனிவர் சற்று யோசிக்காம, நீ குறைந்த ஆயுள் வாழ்ந்தாலும் பக்தியிலும் அறிவிலும் சிறந்த குழந்தை தான் வேணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்குறாரு. சிவபெருமானும் அந்த வரத்தை வழங்கிட்டு அங்கேருந்து மறைஞ்சிடறாரு. கொஞ்ச காலம் கழித்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவனுக்கு மார்க்கண்டேயன் அப்படின்னு பேர் வச்சு வளர்த்திட்டு வராங்க. அவனை ரொம்ப அன்பான பையங்க, ரொம்ப சுட்டி, எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மையுள்ள குழந்தை. அவனுக்கு பதினாறு வயது நெருங்குச்சு. அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிடுது. நம்மளோட மகனோட ஆயுள் காலம் அவ்வளோதானா அப்படின்னு ரொம்ப கவலையில் இருக்காங்க. இதை பார்த்த மார்க்கண்டேயன், என்ன அப்பா அம்மா ஆச்சு, ஏன் இவ்வளோ கவலையில் இருக்கீங்கன்னு கேட்குறான். மிருகண்டு முனிவர் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு. மார்க்கண்டேயன் சற்றும் கவலைப்படாமல், தந்தையே கவலைப்படாதீங்க, சிவபெருமானை நினச்சி நான் தவம் இருக்கேன், அவர் என்னோட தவத்தில் மகிழ்ச்சி அடைஞ்சு எனக்கு நீண்ட ஆயுளுக்கான வரத்தை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை நினச்சி தவம் இருக்க ஆரம்பிக்கிறான் மார்க்கண்டேயன். அவனுடைய இறுதி நாளும் நெருங்கிடுச்சு. யமதர்மர் அவன் உயிரை எடுக்கிறதுக்காக வராரு. ஆனால் சிவ மார்க்கண்டேயனோட தவத்தால் யமதர்மராஜா அங்கே வந்தது அவனுக்கு தெரியுது. மார்க்கண்டேய வா, பூமியில் உன் ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு யமதர்மராஜா சொல்கிறாரு. இல்லை யமதர்மரே, சிவபெருமான் எனக்கு நீண்ட ஆயுளுக்கான வரத்தை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்தபடியே போய் சிவபெருமானை இருக்க கட்டி பிடிச்சிக்கிறான் மார்க்கண்டேயன். இந்த பையன் இப்படியெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டான், நம்ம பாசக்கயிறை போட்டு தான் இவனை கூட்டிகிட்டு போகணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா மார்க்கண்டேயன் மேலே அவரோட பாசக்கயிறை வீசுகிறாரு. அதை எவ்வளவோ யமதர்மராஜா எடுக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மார்க்கண்டேயனை சற்றும் அசைக்க கூட அவர்னால முடியல. சிவபெருமான் ரொம்ப கோவடைஞ்சு உக்ர ரூபத்தோட யமதர்மராஜர் முன்னாடி தோன்றாரு. என் பக்தன் என்னை நினச்சி தவம் இருக்கும் போது அவனை தீண்டுறதுக்கு உனக்கு யார் அனுமதி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மரை தன்னோட திரிசூலத்தால் தாக்கிடுறாரு சிவபெருமான். கொஞ்ச நேரத்தில் அங்கே நாரத முனிவரும் இந்திர தேவரும் தோன்றி, சிவபெருமானே, சற்று பொறுங்கள். படைத்தவர்கள் இறந்தே ஆக வேண்டும் என்பதுதான் உலகத்தோட நீதி. நீங்கள் யம தர்மரை தாக்கிட்டீங்கன்னா இந்த பூமியோட சமநிலை பாதிப்படையும். சற்றே பொறுத்தருளுங்கள் பிரபுவே அப்படின்னு சொல்லிட்டு இந்திர தேவர் சொல்கிறாரு. சற்றே யோசித்து அமைதியான சிவபெருமான் அப்படின்ட்டு யம தர்மராஜாவுக்கு மீண்டும் உயிர் தரார் சிவபெருமான். மார்க்கண்டேயா, இனி நீ சிரஞ்சீவியாக வாழ்வாய். நீண்ட காலம் வாழ்ந்து பூல பூலோகத்தில் நிறைய தெய்வ காரியங்களையும் மக்களுக்கு நல்ல உதவிகளையும் செய்வ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுறாரு. மார்க்கண்டேயன் சந்தோஷமாக அவர் வீட்டுக்கு திரும்பி போகிறான்.